நிறைவேற்று அதிகாரம் மீட்கவே கூடாதாம் முன்னாள் நீதி அமைச்சர் விஜயதாச வலியுறுத்தல். நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை தற்போது நீக்கப்படக்கூடாது. இது தொடர்பில் அரசிடம் கோரிக்கை முன்வைக்கிறேன் என முன்னாள் நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச வலியுறுத்தியுள்ளார். தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் வைத்து இந்த விடயத்தை கூறியுள்ளார். அரிசி தட்டுப்பாடு குறித்து வெளியான தகவல். நெல் உற்பத்தியில் ஏற்பட்டுள்ள அடிப்படை பிரச்சினையே கிரி சம்பா அரிசியின் தற்போதைய பற்றாக்குறைக்கு காரணம் என்று தொழிலதிபர் அரளி அரிசி நிறுவன உரிமையாளர் டட்லி சிறிசேன தெரிவித்துள்ளார். கொழும்பில் இன்று செய்தியாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இந்த கருத்தை வெளியிட்டார். வவுனியாவில் ஆர்ப்பாட்டத்தில் குதித்த ஆசிரியர்கள். வவுனியாவில் இலங்கை ஆசிரியர் சங்கத்தினரால் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த ஆர்ப்பாட்டம் இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. வவுனியா சுத்தானந்த இந்து இளைஞர் சங்க பகுதியில் ஆரம்பமான ஆர்ப்பாட்டமானது மணிக்கூட்டு கோபுர சந்தி வரை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. உடை தெரிக்க மேற்கொள்ளும் முயற்சிகளால் பிணைப்புகள் வலுவடையும். உடை தெரிக்க மேற்கொள்ளும் முயற்சிகளால் பிணைப்புகள் மேலும் வலுவடையும் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். தனது உத்தியோகபூர்வ முகநூல் பக்கத்தில் பதிவொன்றை இடுவதன் மூலம் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். மக்களுடனான தனது உறவை உடைப்பது மிக கடினம் என்பதை அவர் குறித்த பதிவின் மூலம் சுட்டிக்காட்டியுள்ளார். கச்சத்தீவு குறித்து ஸ்டாலினின் அறிவிப்பு. கச்சத்தீவு என்பது இலங்கையில் வாழும் மக்களுக்கு சொந்தமானது எனவும் இந்திய தமிழ்நாட்டுக்கு சொந்தமானது அல்ல எனவும் கடற்தொழில் அமைச்சர் இராமலிங்கம் சந்திரசேகர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறினார். பதினொரு ஆண்டுகால இரகசிய விசாரணையில் சிக்கிய இராணுவ அதிகாரி மஹிந்தவின் நிழலாக இருக்கக்கூடிய நெவில் வன்னியாராய்ச்சி கடந்த இலஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்டுள்ளார். இவரிடமிருந்து பெறப்படும் விசாரணைகளின் அடிப்படையில் மஹிந்த ராஜபக்சவிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்படலாம். ராஜபக்ச தரப்பிடம் மேற்கொள்ளப்படும் ஒவ்வொரு விசாரணைக்கும் இவரிடமிருந்து பெறப்படும் வாக்குமூலங்கள் முக்கியமானவையாக பார்க்கப்படுகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தின் சட்ட ஒழுங்கும் கட்சி அரசியலும். இன்றும் எட்டு கோடி மக்களினால் தாய்மொழியாக தமிழ் பேசப்படுகிறது. உலகின் மூத்த ஐந்து மொழிகளில் இன்றும் செழிப்புடன் உயிர் வாழ்வது தமிழ் மொழி. இம்மொழி பேசும் மக்களின் தாய்நிலமான தமிழகத்தின் வரலாறும் தொன்மையும் அதன் பண்பாட்டு செழுமையும் உலக சமூகத்தில் முதன்மை பெற்றவை. இந்த சமூக ஒழுக்க விதிகளை மக்களினால் தெரிவு செய்யப்படுகின்ற பிரதிநிதிகள் ஒன்றிணைந்து கூட்டு முயற்சியினால் வரையறுக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.